Hi, welcome back. இன்றைக்கி உங்கள் கூட வந்து pineapple kesari எப்படி பண்ணுறதுன்னு தான் ஷேர் பண்ண போகிறேன். அதுக்கு ஒரு கடாயில் வந்து ஒரு கப் அளவுக்கு வந்து ரவை சேர்த்துக்கிறேன். நீங்கள் டம்ளரில் கூட வந்து சேர்த்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு ரவை சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பு சிம்லேயே வச்சுட்டு ஒரு 3-4 நிமிஷம் வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அடுப்பு கூட்டி வச்சு வறுக்கக்கூடாது, சிம்லேயே வறுத்திங்கன்னா நல்லா சூப்பராக ஈவனாக வந்து வறுபட்டு வந்துடும். இல்லைன்னா ஒரு சைடு கருகி ஒரு சைடு இதாக இருக்கும். நல்லா வறுத்துக்கோங்க சிம்லேயே வச்சுட்டு. நம்ம கை வச்சோம்னா பயங்கர ஹீட்டாக இருக்கும். அந்தளவுக்கு நல்லா வறுபட்டுக்கணும். கலர் மட்டும் சேஞ்ச் ஆகிடக்கூடாது. இப்போ அந்த ரவையை எடுத்து வச்சுட்டு அதே கடாயில் 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கலாம். நம்ம எந்த கப்பில் வந்து ரவை அளந்தோமோ அதே கப்பில் வந்து ஒரு கப் அளவுக்கு குட்டி குட்டியாக வந்து பைனாப்பிள் கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த பைனாப்பிளில் சைடில் கொஞ்சம் ஒரு மாதிரி முள்ளு முள்ளாக இருக்கும்ல, நம்ம சீவி எடுத்தாலும் உள்ளே லைட்டாக இருக்கும். அதையும் எடுத்துகிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் சிம்மில் வச்சுட்டு ஒரு 3-4 நிமிஷம் வரைக்கும் நெய்யிலே நல்லா வந்து வதங்கி வரட்டும். நெய்யெல்லாம் வந்து அந்த சின்ன சின்ன பீஸ்க்குள்ளே வந்து போயிடணும், அப்சர்வ் ஆயிடணும். அந்த அளவுக்கு வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து பைனாப்பிளை வேறு இதில் மாற்றிட்டு தண்ணி அளந்து ஊற்றி அப்புறம் லாஸ்ட்டாகவும் சேர்க்கலாம். இல்லை அதே பைனாப்பிளில் வந்து 3 கப், ஒரு கப் ரவைக்கு 3 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு ஒரு பிஞ்ச் அளவுக்கு வந்து சால்ட் சேர்த்துட்டு தண்ணி கொதிச்சதும் நம்ம வறுத்து வச்சுருக்குறோம்ல ரவை, அடுப்பை சிம்மில் வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க, கட்டி விழுந்துடாமல். இப்போ வந்து அப்படியே அடுப்பு வந்து கொஞ்சம் சிம்லேயே இருக்கட்டும். அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. நல்லா கொஞ்சம் கெட்டிப்பட்டு வரட்டும். கெட்டிப்பட்டு வந்ததுக்கப்புறம் நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி வந்து தண்ணியாக இருக்கிறப்ப சர்க்கரை சேர்த்துட்டிங்கன்னா ரவை வந்து வேகாமல் ஒரு மாதிரி அப்படியே இருக்கும். நம்ம சாப்பிட்றப்ப ஒரு மாதிரி நொர நொரன்னு இருக்கும் ரவை. இந்த அளவுக்கு நல்லா கெட்டிப்பட்டு வந்ததுக்கப்புறம் 1.5 கப் அளவுக்கு வந்து சர்க்கரை சேர்த்துக்கலாம். ஒரு கப்பு ரவைக்கு 3 கப் தண்ணி, 1.5 கப் அளவுக்கு வந்து சர்க்கரை. அந்த அளவுக்கு சேர்த்தா கரெக்டாக இருக்கும். இல்லை உங்களுக்கு இனிப்பு இன்னும் இதுவே வந்து ஓரளவுக்கு வந்து இனிப்பு மைல்டாக தான் இருக்கும், ரொம்ப அதிகமாகலாம் இருக்காது. இல்லை ரொம்ப கம்மியாக வேணும் அப்படின்னா நீங்கள் 1 கப் 1.25 கப் அந்த மாதிரி வந்து சேர்த்துக்கலாம். இப்போ ரவை சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சம் லைட்டாக வந்து இலகி வரும். அதை நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா நல்லா கெட்டிப்பட்டு வரும். பைனாப்பிள் கேசரிங்கிறதுனால எல்லோ கலர் சேர்த்தா நல்லாயிருக்கும். நான் வந்து எல்லோ கலர் இல்லாதனால ஒரு பிஞ்ச் அளவுக்கு வந்து மஞ்சள் தூள் சேர்த்தேன். ஆனால் கலர் வரல. ரொம்ப சேர்த்துட்டோம்னா மஞ்சள் தூள் ஸ்மெல் வருங்கிறக்காக நான் மறுபடியும் வந்து ஒரு ஆரஞ்சு கலர் மாதிரி பொடி வந்து சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் எல்லோ கலர் வந்து சேர்த்துக்கிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா கெட்டிப்பட்டு வந்ததுக்கப்புறம் நெய் வந்து உங்களுக்கு நெய் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் நெய்யே நிறையா சேர்த்துக்கலாம். இல்லைன்னா ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ரீஃபைண்ட் ஆயில், 2 ஸ்பூன் அளவுக்கு வந்து நெய் சேர்த்துக்கலாம். எனக்கு வந்து நெய் நிறைய நல்லாவே பிடிக்கும். வீட்டில் இருக்கவங்களுக்கு கொஞ்சம் நெய் அதிகமாக வந்து பிடிக்காது. அதனால் வந்து நான் 2 ஸ்பூன் அளவுக்கு ரீஃபைண்ட் ஆயில், 2 ஸ்பூன் அளவுக்கு வந்து நெய் சேர்த்துக்கிட்டேன். நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணுறப்ப நம்ம கரண்டி கூடயே வந்து கேசரி நல்லா சுற்றி வரும். அந்த அளவுக்கு வந்து தான் கரெக்டான பதம். லாஸ்ட்டில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து ஏலக்காய் பவுடர் வந்து சேர்த்துக்கலாம்.
ஏலக்காய் பவுடர் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உங்களுக்கு எந்த நட்ஸ் பிடிக்குமோ அந்த நட்ஸ் வந்து சேர்த்துக்கலாம். நான் அன்றைக்கி சும்மா முந்திரி மட்டும் கொஞ்சமாக வந்து சேர்த்துக்கிட்டேன். லாஸ்ட்டாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட்டிங்கன்னா பர்ஃபெக்டாக pineapple kesari வந்து ரெடி ஆகிடும். நான் ஒரு கப் ரவைக்கு ஒரு கப் வந்து பைனாப்பிள் சேர்த்துவேன். அந்த கேசரியில் அந்த எசன்ஸ் பைனாப்பிள் ஃப்ளேவர் வந்து இறங்கிருந்துச்சு. நீங்கள் இன்னும் பைனாப்பிள் பயங்கரமாக நல்ல க்ரீமியாக பைனாப்பிள் ஃப்ளேவர் நிறையா இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா 1.5 கப் அளவுக்கு கூட பைனாப்பிள் நீங்கள் சேர்த்துக்கலாம். டேஸ்ட் ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். Thanks for all.